Now I request our DGN, Dr. T. Shivakumar sir, to address the gathering.
மாவட்ட ஆளுநர் சுரேஷ் அவர்களே, முன்னாள் ஆளுநர் JKN அவர்களே, 22 சங்கங்களிலிருந்து வந்திருக்கும் தலைவர்கள், செயலாளர், பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா இந்த பள்ளியில் வந்து 10th 12th, அதே போல் NKM higher secondary school, DKM college 3 பேருக்குமே வந்து இந்த ஃபைனல் இயர் படிக்கிறவங்க, 10th 12th படிக்கிற பசங்களுக்கு எவ்ரி இயர் இங்கே வந்து மோட்டிவேஷன் நான் கொண்டு வரோம். ஏன் அதை கொடுக்குறோம் அப்படின்னா, உங்களுக்குள்ள ஒரு மாற்றங்கள், நீங்கள் படிப்பில் எவ்வாறு நீங்கள் முன்னுக்கு வர வேண்டும் என்று ஒரே ஒரு நோக்கம் தான் எங்களுக்கு. எங்களுக்கு தேவை வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கணும், நீங்கள் நல்லா படிக்கணும், நல்ல ஒழுக்கமான மாணவன்ற பேர் எடுக்கணும். எங்கே போனாலும் சரி, மாணவ பருவத்திலேருந்து நீங்கள் காலேஜ் போகும்போது உங்களோட பேர் புகழ் நல்லா இருக்கணும். எந்த பள்ளியில் எந்த கல்லூரியிலேருந்து வந்தீங்கன்னா அந்த கல்லூரி பேர் சொல்லும் பொழுது அந்த பேரும் புகழும் கிடைக்க வேண்டும். இதற்காக தான் அரேஞ்ச் பண்ணோம். ஒவ்வொரு ஆண்டும் நம்ம ஐயா வந்து கலிமூர்த்தி அவர்கள் சென்ற ஆண்டு இதே இடத்துல வந்து இதே வந்து லாஸ்ட் இயர் இருந்த 10th 12th இந்த 3 இன்ஸ்டிடியூஷன்களுக்கும் வந்து எல்லாரையும் வர வச்சு இதே இடத்துல உட்கார வச்சு அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் உட்கார வச்சு பேச வச்சோம். மாணவர்கள் நிறைய பேர் கேட்ட கேள்விக்கு ஐயாவுடைய பதில் வந்து நீங்கள் வந்து கேட்குற கேள்வி பொறுத்து தான் இருக்குது. ஐயாவுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து திருப்தியாக இருக்கும் அப்படின்றதுன்னு. அவர் எடுக்கிறது பெருசு இல்லை, நீங்கள் அதில் வந்து எடுக்கிற அவருடைய கருத்துக்கள் என்ன நீங்கள் எடுத்துக்கிறீங்க, எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு செல்லும் பொழுது உங்களுடைய கருத்துக்கள் உங்களுடைய பள்ளிக்கு உபயோகமாக இருக்க வேண்டும். அது ஒரே ஒரு மட்டும்தான் வந்து வேண்டுகோள். அவர் சொல்கிறத உன்னிப்பாக நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். அவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும், உங்களுடைய ரிசல்ட் வந்து கண்டிப்பாக உயரும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பு கொடுத்த மாவட்டத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, Dr. T. Shivakumar sir. Thank you once again. Now I request our District Governor, V. Suresh sir, to say a few words.
அனைவருக்கும் மகிழ்ச்சியான காலை வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த பள்ளியின் தாளாளர் மற்றும் பிரின்சிபல் மற்றும் டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டாஃப்ஸ் உங்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த கசடற மொழிதலினுடைய சேர்மன் அருளரசி அவர்களுக்கும் மற்றும் எனக்கு முன்னால் உரையாடிய திரு PDG JKN Palani அவர்களே, DGN doctor Sivakumar அவர்களே மற்றும் இங்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்து உங்களுடைய உரையாற்ற உள்ள மதிப்பிற்குரிய டாக்டர் ஏ கலியமூர்த்தி ஐயா அவர்களே, உண்மையில அவரை பற்றி சொல்லி ஆகணும்னாக்கா ஆக்சுவலாக அவர் நேத்தே வந்துட்டார். இங்கே வந்தது ஒரு அவருடைய இப்போ தான் சொன்னார் எங்ககிட்ட, அவருடைய பேத்தி விஐடியில் படிக்கிறாங்க, பார்க்கறதுக்கு நான் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு வரும்போது அந்த தகவலை கேள்விப்பட்டு நம்மளுடைய விஐடியினுடைய வேந்தர், ஐயா உங்கள் டேட்டே கிடைக்கல, நீங்கள் எங்கள் விஐடிக்கு வந்திருக்கீங்க, இங்கே ஒரு சிறப்புரை ஆட்டணும்னு சொல்லிட்டு அவருடைய டேட்டு கிடைக்காம உண்மையில இன்னைக்கு மாவட்ட நம்ம தமிழ்நாடே தவித்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நமக்கு இன்று வருகை புரிந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிற ஐயா அவர்களுக்கு உங்களின் சார்பாக மிகப்பெரிய ஒரு பலத்த கைத்தட்டலை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன ஐயா எங்கே போனாலும் வைக்கிற வேண்டுகோள் என்ன தெரியுங்களா? எனக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 1500 மாணவர்கள் இருந்தால் தான் நான் பேசுவேன். ஏன்னாக்கா அவருடைய பேச்சை வந்து மாணவர்களுடைய இன்றைய சமுதாயத்திற்கு மிக மிக அவசியமான ஒரு ஒன்றாக விட்டது. ஏன்னா இன்னைக்கு டெய்லி ப்ரோக்ராம் 365 நாளில் குறைஞ்சபட்சம் 500 ப்ரோக்ராம் பண்றார். இது வரைக்கும் 2500 பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் நிறைய பொது நிகழ்ச்சிகளிலும் கலந்து பேசியிருக்காரு. அவருடைய பேச்சாற்றல் உண்மையில சொல்றேன், இன்னைக்கு 2500 பேர் இங்க உட்காந்துருக்கீங்க. இதுல 500 பேருக்கு உண்டான மாற்றத்தை கொடுத்துச்சுன்னா அதுவே மிகப்பெரிய ஒரு நாம் அவருக்கு செய்யக்கூடிய ஒரு கைமாறாக இருக்கும். அதே போல இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா கசடற மொழிதல். 2 மாதத்திற்கு முன்னாடி ஐயா வந்து எங்க ரோட்டரியின் சார்பாக 3600 ரோட்டரி உறுப்பினர்களை கொண்ட இந்த ரோட்டரி சங்கத்தின் தலைவர்கள் 95 பேர். அந்த 95 பேருக்குண்டான பயிற்சி பற்றையில் இவர் எங்க தலைவர்களை 95 பேரையும் பட்டை தீற்றி இன்னைக்கு 3600 ரொட்டேரியன்களையும் வெற்றிகரமாக வழிநடத்தக்கூடிய அளவிற்கு செய்திருக்கிறார். அன்னைக்கு டாபிக் என்னன்னாக்கா கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. அதுல வந்து நிற்க அதற்கு தக மட்டும்தான் நாங்கள் ரோட்டரியில தாரக மந்திரமா வச்சு இந்த வருஷத்தை நடத்திட்டு போறோம். இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்குது என்னன்னா கசடற மொழிதல். எதை நாம் கற்றுக்கொண்டாலும் அதில் பிழை இல்லாமல் செய்வதை திருந்த செய்கின்ற மாதிரி எந்த நம்ம வேலை செய்தாலும் அதில் குறைகளின்றி பிழைகளின்றி செய்ய வேண்டும் என்பதற்காக தான் இந்த உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு இலக்கு என்ன சொல்லுங்க, இந்த படிப்புல நீங்க என்ன பண்ண வேண்டும்? வெற்றி பெற வேண்டும். எக்ஸாம் எழுதிங்கன்னா நீங்க எல்லாருமே வெற்றி பெற்று சக்சஸ்ஃபுல் உமனா சக்சஸ்ஃபுல் ஸ்டூடெண்டா இங்கிருந்து நீங்க வெளியில போகணும். இதற்கு உங்களுடைய பணி என்ன சொல்லுங்க? கடினமான உழைப்பு. கடினமான உழைப்பு வந்து ஒரே நாள்ல வந்துடாது. இல்ல எக்ஸாமுக்கு முன்னால் மட்டும் படிச்சுட்டா வந்துருமான்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா வராது. கண்டினியூஸாக படிக்கணும், சஸ்டைனபிலிட்டி இருக்கணும். எதை என்ன உங்களுக்கு உண்டான பணி பொறுப்பு இந்த வயசுல என்னன்னா கண்டினியூஸாக நீங்கள் படிக்கணும். அன்னன்னைக்கு டீச்சர்ஸ் ஸ்கூலில் என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அன்னன்னைக்கு நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் இலக்கை நீங்கள் வெற்றிகரமாக அடைய முடியும். ஏன்னா ஒரே நாளில் படிச்சுட்டு நம்ம எக்ஸாம் எழுதிடலாம், தயவுசெய்து அந்த மாதிரி கனவு காணாதீங்க. நிறைய பேர் நிறைய மாற்றங்களை இல்லை வெளில போகிறீங்க. தயவுசெய்து உங்களுடைய குறிக்கோள் படிப்பது படிப்பது. ஏன்னா இதுதான் உங்களுடைய டர்னிங் பாயிண்ட். இன்னைக்கு இப்போ 10th இருக்கிறவங்க, +2ல இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற ஏஜ். அதே மாதிரி +2 தான் உங்களுடைய டர்னிங் பாயிண்ட். நீங்கள் எதை செய்கிறீங்களோ அதுதான் பின்னாடி உங்களை வாழ்க்கையில் வந்து உங்களை எடுத்துகிட்டு போய் ஒரு உச்சத்துக்கு நிற்க வைக்கும். அந்த வகையில் இந்த வருடம் இந்த பள்ளியை தேர்ந்தெடுத்து, ஏன்னா வருஷம் வருஷம் நாங்கள் ஏதாவது ஒரு பள்ளியில் பண்ணியிருப்போம். இந்த வருஷம் எங்களுக்கு குறுகிய காலத்தில் உண்மையில ஒரே வாரத்தில் சிவகுமார் சார்கிட்ட கேட்டோம். கேட்டதுமே எங்களுக்கு நோன்னு சொல்லாமல், சரி ரோட்டரியின் சார்பாக செய்வதாக இருந்தால் கண்டிப்பாக நான் அதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த பள்ளியை கொடுத்து இவ்வளோ பேர் இங்கே அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி வச்சதுக்கு மீண்டும் இந்த பள்ளிக்கும் பள்ளியில் உள்ள அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே தயவுசெய்து அமைதியாக கேட்க வேண்டும். ஏன்னா அவர் பேச்சு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா தயவுசெய்து யாருமே பேசாதீங்க. ஏன்னா அது ஒன்று தான் நாம் அவருக்கு செய்கின்ற கைமாறு. நீங்கள் அமைதியாக கேட்டுட்டு வெளியில் போகும்போது அவர்கிட்ட இருந்து என்ன இன்புட் எடுத்துட்டு நீங்கள் வெளியில் போகிறீங்கன்றது தான் முக்கியம். ஏன்னா இப்போ நீங்கள் வந்திருக்கிறது எல்லாமே எம்டி மைண்டோட உள்ளே வந்து உட்கார்ற மாதிரி யோசிச்சிங்க. அவர் கொடுக்குற இன்புட்ஸை எடுத்துட்டு நாம் எப்படி மாற வேண்டும், எப்படியெல்லாம் நாம் இருக்க வேண்டும், பள்ளியிலும் சரி குடும்பத்திலும் சரி. ஏன்னா இன்னைக்கு இந்த பேசிக்கை நீங்கள் கற்றுட்டீங்கன்னா இது உங்கள் லைஃப்லேயும் யூஸ் பண்ணலாம், உங்கள் பிஸ்னஸ் நாளைக்கு நீங்கள் எல்லாமே ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகலாம், அதிலையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் அனைவரும் நல்ல ஒரு வாய்ப்பாக கருதி இதை உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, our District Governor. Now I request introduction of Chief Guest by Rotarian Gopinath.
ஆளுநர், சிறப்பு விருந்தினர் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் பற்றிய சிறு அறிமுகம். ஏன்னா அவரை பற்றி பேசணும்னா ஒரு புக்கே போடலாம், அந்த அளவுக்கு இருக்குது. அதில் ரொம்ப சின்னதாக நேரத்தின் அருமை கருதி, முன்னாள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், இந்நாள் உலகறிந்த பேச்சாளர், மரியாதைக்குரிய முனைவர் ஏ கலியமூர்த்தி MA PhD அவர்கள் பற்றிய ஒரு சிறு குறிப்பு. தஞ்சை மாவட்டம் பூதலூர் என்ற சின்னஞ்சிறு கிராமத்தில் பிறந்த இவர் தாயார் பெயர் காமு அம்மாள், தந்தையார் பெயர் ஐயாவு. அகில இந்திய அளவில் காவல்துறை புலனாய்வு மற்றும் துப்பாக்கி சுடும் போட்டியில் 3 முறை தங்கப்பதக்கம் பெற்று தமிழக காவல்துறைக்கு பெருமை சேர்த்தவர். திருச்சியில் பணிபுரியும் போதும் சென்னையில் மகாராஷ்டிரா மாஃபியாக்கள் உள்ளிட்ட சிறந்த புலன் விசாரணை மூலம் சிறப்பு புலனாய்வு அதிகாரியாக முதல்வரின் தங்கப்பதக்கத்தை 2 முறை பெற்றவர். கரூரில் பணிபுரியும் போது 2 தீவிரவாதிகளை தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் தைரியமாக பிடித்தமைக்காக தமிழக முதல்வரின் வீரதீர செயலருக்கான தங்கப்பதக்கத்தை பெற்றவர். 2002ஆம் ஆண்டு சென்னையில் தீவிரவாதிகளுடன் நேருக்கு நேர் ஏற்பட்ட துப்பாக்கி சண்டையில் தனது இடது கையில் துப்பாக்கி குண்டு பாய்ந்த பிறகும் 2 நக்சலைட்களை சுட்டு கொன்ற சிறப்பு பதவி பெற்றவர்.
2008இல் ராம்ஜி நகர் கொள்ளையரில் 100 பேரை ஒரே இரவில் கைது செய்தமைக்காக அவர்களை கைது செய்து மட்டுமல்ல, அவர்கள் மறுவாழ்வு கொடுத்து 1 கோடி ரூபாய் நிதியுதவி பெற்று அவர்கள் வாழ்க்கையில் ஒளியேற்றமைக்காக நமது முன்னாள் ஜனாதிபதி ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் மூலம் ஜனாதிபதி விருதினை பெற்றவர். திருச்சி மாவட்டத்தில் பணிபுரிந்த இவர் 35 ஆண்டு காலம் பணிபுரிந்ததில் 30 ஆண்டுகளும் திருச்சியிலே பணி சிறப்பாக செய்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. காவல்துறையில் சேரும், அதோட ஒரு முக்கியமான விஷயம், அவங்க காவல்துறையில் சேரும்போது என்ன யூனிஃபார்ம் ஃபிட் கொடுத்தாங்களோ வெளியில் வரும்போது அதே யூனிஃபார்மு. அந்த அளவுக்கு தன்னோட உடல்லையும் ஆரோக்கியத்திலையும் உடற்பயிற்சியிலையும் மேற்கொள்கிறவங்க. மாவட்ட கலெக்டர்கள் மற்றும் எஸ்பிக்கள், முதலமைச்சர்கள் முன்னிலையில் சென்னையில் நடைபெற்ற ஐஏஎஸ் ஐபிஎஸ் கான்ஃபரன்ஸில் முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய அம்மா ஜெயலலிதா அவர்கள் முன்னிலையில் இவர் பேசி முடித்த பிறகு அம்மா அவர்களால் பாராட்டப்பெற்ற வார்த்தைகள், Kaliyamoorthy, I know you are a very good officer, but only today I came to know that you are a very good orator என்று பாராட்டினார். அம்மா கிட்ட பாராட்டு வாங்கினது எவ்வளோ பெரிய விஷயம். அது மட்டும் இல்லை, முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய கலைஞர் அவர்களும் ஒரு அதே எஸ்பி மீட்டிங்கில் தலைமைச் செயலாளர் ஸ்ரீபதி அவங்க சொன்னாங்க, நீங்கள் மிக ரொம்ப நல்லா தமிழ் பேசுகிறீங்கன்னுங்க. கலைஞர் அவங்க சொன்னாங்க, நல்ல தமிழ் மட்டும் இல்லை, காக்கி சட்டைக்குள் இருக்கும் கன்னி தமிழ் என்று இவரை பாராட்டியுள்ளார்கள். இந்த ரெண்டு முதல்வர்களோட பாராட்டு இவரை மேலும் இது பண்ணுச்சு. இவங்க திருச்சியில் 58 வயசில் எம்ஏ முதுகலை பட்டம் முடித்தார். 68 வயசில் பிஹெச்டி முடித்தாங்க. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, படிப்புக்கு வயசே இல்லை, அவங்க இன்றைக்கும் படிச்சுட்டே இருக்காங்க. அதனால தான் அவங்களையும் படிக்க சொல்லி சொல்கிறாங்க. இதுவரையில் 15 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட கூட்டங்களில் பேசியிருக்காங்க. 20 லட்சம் மாணவர்களுக்கு மேலே அவங்க பேசி நல்லதை கற்றுருக்காங்க. பேச்சுலகில் இவர் நடத்தி காட்டிய மாபெரும் சாதனைகளில் அங்கீகரிக்கும் வகையில் கொங்கு மண்டலத்தில் எக்ஸல் குரூப் கல்வி குழுமத்தில், அதுவும் ஒரு ரோட்டரி கவர்னர், முன்னாள் கவர்னர் தான். ஸோ அங்கே வந்து முன்னாள் நீதியரசர் மாண்புமிகு சதாசிவம் அவர்கள் கையால் வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்றிருக்காங்க. 2010இல் ஜனவரியிலிருந்து மார்ச், ஸோ 100 நாட்களில் 81 நாட்கள் கண்டினியூஸாக பேச்சு போட்டு எல்லா இடத்துலையும் பேசி உலக சாதனை நிகழ்த்தி காட்டிய ஒரே ஒரு மாமனிதர்.
இவரின் அருவி போல் கொட்டும் தமிழ் மீது உலக தமிழர்களின் பார்வை பகிர்ந்ததால் இவர் தொடர்ந்து இதுவரையிலும் 25க்கும் மேற்பட்ட மேலை நாடுகளில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியிருக்காங்க. Student silence. அரசு மருத்துவமனையில் பிறந்து, அரசு பள்ளியில் படித்து, அரசு கல்லூரியில் பட்டப்படிப்பு முடித்து, அரசு பல்கலைக்கழகத்தில் பட்ட மேற்படிப்பு முடித்து, அரசு தமிழ் பல்கலைக்கழகத்தில் தஞ்சையில் PhD முடித்து, இவரின் கல்வி சிறப்பு குறித்து பேச்சு தமிழக அரசின் புதிய பாடத்திட்டத்தில் 11ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் பாடமாக வைக்கப்பட்டு பல லட்சம் மாணவர்கள் ஆண்டுதோறும் படித்து பயன்பெறுகிறார்கள் என்பது இவரது மிகச் சிறப்பு. சாதனை புரிய ஆசைப்படுபவன் புத்தகங்களாக இருப்பான், சாதனை புரிந்தவன் புத்தகத்தில் இருப்பான். I repeat, சாதனை புரிய ஆசைப்படுபவன் புத்தகங்களோடு இருப்பான், சாதனை புரிந்தவன் புத்தகத்தில் இருப்பான். இவை இரண்டிற்கும் சொந்தக்காரர் நமது எஸ்பி அவர்கள். இவ்வளவும் பண்ண இவங்க தஞ்சையில் ஒரு சூர்யா மருத்துவமனை அவங்க மனைவி பேரில் ஆரம்பித்து தன்னோட மகள்கள் மருமகள்கள் வச்சு ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்ற வள்ளுவரின் வாக்குக்கிணங்க ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்து உழைப்பின் மூலம் உயர்கல்வித்துறை அதிகாரியாக உயர்ந்து நாடறிந்த நல்ல தமிழ் பேச்சாளராக வளர்ந்து உலகத் தமிழர்களால், குறிப்பாக இளைய சமுதாயத்தால் கொண்டாடப்படும் ஒரே ஆளுமை நமது சிறப்பு விருந்தினர். சராசரியாளர்களும் சக்கரவர்த்திகளாக ஆகலாம் என்ற இளைஞர்களின் முன்மாதிரி ரோல் மாடலாக திகழ்பவர். இவரை இந்த சபையில் அறிமுகம் செய்வதில் மிக்க மகிழ்ச்சி. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
The first CBSE school in Vellore. 40 years of excellence in education. Start your child's learning journey at VVNKM Senior Secondary School and watch them blossom with wisdom and creativity. Vijayadasami admissions open for Pre-KG and LKG for 2025 and 26. VVNKM Senior Secondary School, DKM College Road, Sainathapuram. Contact 9500901117.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
Vellore மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் 9677858483, 9677858483.